இது சரியான பக்கா பிளான் உள்ள கல்லனா இருக்குது என்னன்னு சொல்லுங்க. அப்பா சார் கதவெல்லாம் உடைச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னு ஐயோ எனக்கு அந்த சுற்றியா குளறி அழுவுன மாதிரி சரியான ஃபீலா இருந்துச்சு.
அது அரோ வந்து உடைஞ்சு உள்ளுக்க போயிருக்கணும். போயிட்டு
உள்ளுக்கேயும் போயிருக்கிறேன். உள்ளுக்கா போய் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கதவை உடைச்சு
உடைஞ்சிட்டு கதவு இந்த
ஓ என்ன பாருங்க உலாம் அப்படியே சரியான ஒரு பாதுகாப்பு தேவை.
என்ன
நல்ல ஒரு ரிலியலான security.
எதற்கும்
Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு.
நான் உங்கள் சுபாஷ்.
ஓகே, இன்று நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட புது வீட்டை தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை நேரம். கண்டிப்பாக வந்து என்னுடைய காணொலியில் நான் காணொலியில் தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மன நிறைவோட சிரிச்ச முகத்தோட சந்தோஷமாக ஒரு நபரையும் வாழ்த்துறது. ஸோ அந்த வகையிலையும் வந்து கண்டிப்பாக இன்றைக்கு வந்து எனக்கு நடந்ததே ஒரு சம்பவம் வந்து சரியான துக்ககரமான மனசை வேதனைப்படுத்துகிற சம்பவம். பட் அது இருந்தாலும் வந்து என்னுடைய வாழ்த்துல நான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னு சொன்னால் எங்களுக்காக படைக்கப்பட்ட அந்த வாய் வந்து நல்லதை கதைக்கவும் வாழ்த்தவும்ன்றதுக்காமைய இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்குனி மாதம், அதாவது 1ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025. இந்த முதலாம் மாதத்தை பங்குனி 1ஆம் தேதியில் வந்து யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீங்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். எப்பவுமே வந்து நல்லதை சிந்திங்க, நல்லதை பேசுங்க, நல்லதாக நடவுங்க. இதுதான் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய பெரிய காரியம். பட் எப்பவுமே சமாதானமாக சந்தோஷமாக இருக்க வேணும்னு சொல்லி வாழ்த்தி கொண்டு ஓகே இன்றைய தினம் வந்து காணொலிக்க போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் வாழ்த்துற டைம் தான் காய்ச்சா எனக்கு மனசுக்கு சரியான வேதனையான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்குது. ஸோ பக்கத்தில் கூட சரியான சைலண்டாக இருக்கிறார். ஆனால் அந்த சம்பவமே நான் நடந்தவனை வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததும் நீங்கள் தான்.
ம்
பட் பார்த்த ஆளுநாள் தான் கொஞ்சம் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு மாலை நேரத்தெலாம் பார்க்க வேண்டி வந்தது. ஸோ ஏன்னா இப்படி எல்லாமே சம்பவங்கள் நடக்குதோ தெரியலை.
ம்
இருந்தாலும் வந்து இன்றைக்கு நடந்த சம்பவம் கூட தலைக்கு வந்த தலைப்பாட போயிட்டுன்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ எப்போவுமே நாங்கள் நிற்கிறதும் மூலமாகாமல் இருக்கிறதும் கர்த்தருடைய கிருபை வேண்டுவாங்க. அதற்கு அமையத்தான் இன்றைய கூட இந்த புதிய வீட்டில் வந்து நடந்த சம்பவம் வந்து கடவுளுடைய சித்தம்தான், எதுவுமே சேதப்படக்கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த வீடு கட்டி அதாவது வந்து இப்போ மே மாதம் வந்துச்சுன்னு சொன்னால் ஒரு வருஷம் சரியாக நாங்கள் ஒரு வருஷம் அப்படியா இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு பாதுகாப்பாக இருந்தது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு நாங்கள் என்னென்ன நன்மையான ஈவுகளை எல்லாம் சுதந்திரிக்கிறோமோ அது வந்து கடவுளால் தந்ததான ஒரு சொத்துக்கள் தான். அப்படியா இருக்கும்போது மற்றது வந்து யாருமே சொல்கிற மாதிரி யாரையும் கொள்ளை அடிச்சு எதுவுமே இல்லாமல் இங்கன்னு சொந்த பந்தம் வந்து கட்டினாங்க. அப்போ எதுவுமே சேதம் அடையாதுன்னு சொல்லிட்டு ஓகே இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். அந்த வகையில் வந்து இன்றைய தினம் நடந்தான சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது எனக்கோ சுவாசுக்கோ விபத்தா பண்ணாமல் இங்கே இந்த புதிய வீட்டில் நடந்த சம்பவம். சம்பவத்தை நேரில் பார்த்து நீங்கள் சொல்லுங்க முதல்ல.
இன்று இல்லை, நேற்று நேற்று இப்போ நாங்கள் நேற்று பின்னேரம் தான் வந்து பார்த்தாங்க.
நேற்றைய தினம் தான் நான் சொல்கிறேன்.
வந்து பார்க்க வைக்கல என்றால் முன் வாசல் கதவு அப்படி திறந்திருக்குது. அடுத்தது பெரிய கதவும் திறந்திருக்கு.
அதாவது வந்து நீங்கள் துறப்பு கொண்டு வந்த, நீங்கள் துறப்பு கொண்டு வந்தோடனே உங்களுக்கு சரி ஒரு ஷோக்காக போயிட்டுது.
திறந்து நான் வெளிக்கதவு பூட்டி இருந்தது, அது நாங்கள் திறந்து வந்தாங்க. அப்போ வேறு வரைக்கும் நான் நினச்சேன், இப்போ இவங்க தான் போய்க்க ஒழுங்கா பூட்டாமல் போயிட்டாங்களோ, அந்த தண்ணியன் கூட வேற பூட்டாமல் போயிட்டாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு பார்த்தால் அந்த கதவு இந்த பூட்டு இருக்குல்ல, பூட்டுன்ற அந்த பூட்டு அப்படியே நெளிஞ்சு துறப்பட்டுருக்கு.
இப்போ எங்கள் பூங்கண்ட தண்ணி என்ன அதில் காத்திருந்ததுக்கு உங்களுக்கு அதிர்ச்சி.
அப்போ அது என்ன செய்யறாங்கன்னா நல்லா ஃபோர்ஸாக உதஞ்சிருக்கு. அப்போ அந்த கதவு நெஞ்சாலி பக்கம் பிணைச்சலும் கொஞ்சம் கிளிப்பட்டது. அப்போ உதஞ்சி
என்ன கதவு நல்லா உதஞ்சு அப்படியே உள்ளுக்க போயிட்டேன். போயிட்டு தான் பிறகு என்ன அந்த பிணைச்சல் அந்த லொக் பண்ணுறதெல்லாம் அப்படியே சரிஞ்சிருக்கலோ.
அது உதயக்கிலே அந்த அவ்வளோ ஃபோர்ஸாக உதஞ்சி திறப்பட்டிருக்கிறபடியால் அதோட நாங்கள் முதல் இந்த வாசல் கதவு 3 அடி கதவு, இப்போ அது கொஞ்சம் செய்யக்கூட ரேட்டுன்றபடியால் நாங்கள் செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கி பெயிண்ட் அடித்து போட்டினாங்க. அப்போ அது கொஞ்சம் என்ன இந்த புதுசை விட அது பழசு தான், பூட்டு புதுசு.
ஆனா பூட்டதெல்லாம் புதுசு தானே, கீ திறப்புல இருந்து பூட்டு எல்லாமே புதுசு.
அப்போ அந்த உதஞ்ச 3 அடி தானே, 3 அடின்னு உதஞ்ச போத்தில் அது வளைஞ்சு துறப்பட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யலை அவங்க. அதுக்கப்புறம் பெரிய அறையும் போய் ஏதோ ஒன்று செய்து தான் திறந்துருக்கேன் கிண்டி துறப்பட்டு இருக்குது.
அப்ப
அப்போ நான் வந்துட்டு என்ன அப்போ இவங்க பூட்டினா அப்போ கோல் அடித்து வீட்டை கேட்டேன், இல்லை எல்லாம் பூட்டினதானே சரி இந்த வாகனம் கூப்பிட்டு பார்த்தா யாரோ வந்து உதஞ்சு உள்ளுக்க போயிருக்கணும். போயிட்டு
உள்ளுக்கேயும் போயிருக்கிறேன். உள்ளுக்கே போய் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கதவை உடைச்சி கொண்டு, அதாவது வந்து கதவை பூட்டு எல்லாம் உடைச்சி அப்படியே உள்ளுக்குள்ள உள்ளிட்டு பெரிய அறையினுடைய கதவையும் வந்து சேதப்படுத்திட்டேன். இப்போ உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. வந்து மேலே வந்து கதவு நிலையிலையும் வந்து ஒரு சேதம் இருக்குது. அதனையும் பூட்டு மரவே உடைச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்கேயும் போயிருக்கேன். உள்ளுக்கேயும் போயிட்டு எந்த விதமான ஒரு பொருட்களும் எடுக்கையில மூடி இருந்த பேக் எல்லாம் திறந்துருக்கிறேன்.
ஓகே வந்து பார்த்துருக்கணும்.
என்ன திறந்தெல்லாம் பார்த்துருக்காங்க.
அடுத்தது ஒரு ஹோலுக்கு இருக்கிற சாமான் ஒன்றுமே போகல.
என்னென்னு சரியான குழப்பமா இருக்கு.
மற்ற கிச்சனுக்குள்ள உள்ள எல்லாம் அப்படியே இருக்குது.
எல்லா பொருட்களும் இருக்கு. மற்ற பின்பக்க கதவு என்ன மாதிரி
ஆனால் அப்போ அதுவும் அவங்க துறக்கல, அது அப்படியே தான் ஒரு சின்ன துறக்க முயற்சி பண்ணி வைக்கணும் போல இருக்குது. அது துறக்க ஏன்னா இது திறந்துருக்கும் தானே.
முயற்சி இல்லை. நீங்கள் சொன்னீங்க மேல நான் வந்து கீழே இறங்கி போயிருக்கேன். அப்ப நானும் பாத்திரான் மேலே சரியான லீக் தெரியுது. அப்போ நீங்கள் சொன்னீங்க அது கேட்டோன்னா எல்லாம் உதஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இறங்கிட்டுதுன்னு சொல்லி.
அதான் அது உதஞ்சிருக்கேன், அது துறக்கல. இதால் தான் போய் பார்த்தீங்கன்னா அப்போ என்னோட வந்தவர் சொல்லியிருந்தார், பெரிய பிளான் ஒன்று போட்டிருக்காங்களே. ஏனென்றால் நேற்று இரவு என்ன செய்யணும்னா வந்து முதலே இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இடமெல்லாம் பார்த்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு போயிட்டு ஒரு பொழுதுபட்ட ஒரு இரவு போல் என்ன செய்யணும், ஒரு வாகனத்தை வந்து இதில் சைட்டாக விட்டுட்டு மழை வாண்டி இங்கே இருக்கிற கதிரை மேசை என்ன ஒன்றுமே இல்லை அதுக்குள்ளே.
கண்டிப்பாக பெரிய பிளான் தான் இது. இடங்கள்லாம் பார்த்துட்டு பெரிய வாகனம் கொண்டு வந்து உரையறையெல்லாம்
நான் கிடக்கிற சாமான் அவ்வளோத்தையும் அப்படியே ஏற்றிக்கொண்டு போகலாம்.
சரி இருக்கிற பொருட்கள் எல்லாம் புதிய பொருட்கள் தான். அப்போ இது வந்து சரியா ஒரு கணிச்ச ஒரு நபர் தான் இதை செய்திருக்கணும்.
முதலே கணிச்சிருக்கேன். இவ இப்போ உங்களை வலிக்கிட்டு போய் நம்ம போனால் 3 நாள் 4 நாள் பிறகு தான் தெரியும் நம் வீடியோ அளவில்.
இல்லை.
அப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு தரம் பார்க்கறது இல்லை. அப்போ லைட்டு மட்டும்தான் எரியுது. சரி என்னட்டு முதல்ல வந்து கதவை திறந்துட்டு போவோம். அதுக்கு பிறகு டப்புன்னு வந்து சாமான் அடுக்கலாம் தானே. இப்போ எப்படி கதவை என்ன அந்த டைம் வந்து கஜாமான சத்தங்களுக்காகவே அது விளங்கிடும்.
எடுக்கக்கூடிய மாதிரி அந்த பிளான்ல சரியான பிளான்.
அப்போ பகல் போல பின்னர் தான் தெரியும்.
மற்றது வந்து இந்த இடத்துல வந்து ஆள் நடமாட்டம் குறைவு. அதுலேயும் வந்து குறிப்பாக 6 மணி சென்றுட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாலேயும் வந்து சரியான பண கூடல் இருக்கு.
ம்
அப்ப அதுவும் வந்து சரியா இருட்டாக இருக்கும். ஏன்னா 7 மணி சென்றாலே ஃபுல் இருட்டாக இருக்கும்.
ம்
அங்காலையும் வந்து 10. அப்போ இது வந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு இடமா தெரிஞ்சிருக்குது.
ம்
இப்போ முதலாவது வந்து என்ன சரிக்கிறோம்னு சொன்னால் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு சரியா என்னென்ன இடத்துல என்ன பொருட்கள் இருக்குது கொண்டு வந்து விட்டுட்டு
ஓ இல்லை, இப்போ அந்த டைம் வாகனத்தை கொண்டு வந்து விட்டுட்டு உடைச்சி சத்தங்கள் போட்டால் தெரிஞ்சிடும். அப்போ முதலே எல்லாம் ஓப்பன் பண்ணி போட்டு கொண்டாந்து ஒரு இரவு நேரம் கொண்டு ஒரு சின்ன படியை கொண்டு விட்டாலே இப்போ இங்கே பார்த்துருப்பாங்க என்னென்ன இருக்குன்னு.
ஓ யா பார்த்தீங்களா? வா,
இந்த இந்த இப்போ
எல்லாமே புது புது பொருட்கள், கிளாஸ் எடுத்துக்கொண்டான சட்டி பானை.
இருக்கிற பொருளை பார்த்துப்பாங்க. கதிரைகள் இதெல்லாம் இருக்குது. அப்போ ரைட் ஓப்பன் பண்ணிவிட்டு போவோம். மெதுவாக சாத்தி விட்டு பூட்டின மாதிரியே தான் யோசிப்பேன்.
ஆனால் நீங்கள் சரியான பாயிண்ட் சொன்னீங்க. இப்போ எதுக்காக ஒரு கள்ளன்னு சொன்னீங்க, இது சரியான பக்கா பிளான் உள்ள கள்ளனா இருக்குது. என்னன்னு சொல்லுங்க. அப்போ இப்போ வாகனத்தையும் கொண்டு வந்துட்டு இதில் உடாச்சி கொண்டா சத்தம் கேட்டுடும், மற்றது வந்து மினக்கட வேண்டி வரும். அப்போ தங்கண்ட வேலை
வாகனத்தை கொஞ்சம் மெதுவாக விட்டால் சரி. ம்
இலவாக்குறதுக்காக கதவை எல்லாம் ஏற்கனவே என்ன உடைச்சி போட்டு என்னென்ன இடத்துல என்னென்ன பொருட்கள் இருக்குது இத்தனை பேரை கொண்டு வந்து எடுத்துட்டு போகலாம்ன்றதுக்கு அமையத்தான். ஆனால் இது எல்லாம் பார்க்கும்போது வந்து சரியான பிளான் கண்டிப்பாக.
அது ஏதோ கடவுள் மாதிரி நேற்று பின்னரம் வந்து பார்த்தார்.
ஆனால் நேற்று வந்து எங்களுக்கு இங்கே வர வேண்டிய ஒரு தேவையே இல்லை. அதனால யதார்த்தமாக தான் இப்போ அதுவும் நானும் இல்லை, நான் வந்து அங்கே அனுவாக்களோடன்னு சொல்லிடத்துக்கு போயிட்டேன்.
மலையாளம் தான்.
அப்போ நீங்களாக தான் சரி இப்போ மழை டைம் பார்ப்போம் என்ன மாதிரி லைட் போடுறேன்னு சொல்லி வந்திருக்கிறீங்க. என்ன வந்த டைமாக பார்த்தோன்னா சரியான ஒரு அதிர்ச்சியாக போயிட்டுது.
ம்.
என்ன எப்படி இருந்திருக்குமே உங்களுக்கு என்னன்னு சொன்னால் எனக்கு சுபாஷ் ஸ்கூலில் தான் சொல்லியிருந்தார்
இப்போ என்ன என்றால் ஆரம்பத்தில் வெளியில் இருந்த பொருட்களை தான் எடுத்துக்கொண்டு போச்சு. நம்ம வீல் பருவம், மம்பட்டி, மற்றது வெளியில் போட்ட பல்புகள், மற்றது வயர் எல்லாம் அறுத்துன்னு போனது.
வயர் அறுத்தது சம்பவம், பல்பு வயர்
இப்போ வெளியில் எடுத்துருக்கீங்கன்னா கதவு உடைக்கல. அந்த சொல்லுவாங்கல்ல, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷரை கடிக்கிறது.
மாட்டை கடிச்சு மனுஷரை கடிக்கன்னு இப்போ வீட்டையே சேதப்படுத்த வந்துட்டீங்களா?
அது வெளியில் இப்போ ஒன்றும் இல்லைன்னொன்னே கதவை உடைச்சி எடுக்க பிளான் படிக்கணும்.
ஆ
ஆனால் நான் வந்து பார்த்துட்டு சரி நேற்று நான் இங்கே ஏன் நின்றால் விரட்டும் பார்ப்போம் அப்படி
அம்மா அவ்வளோ துணிச்சலா. நான் சொன்னேன், நான் நிற்காதேங்க நிற்காங்கன்னு சொல்ல உங்களுக்கு அந்த ஒரு வீட்டிலேயே கை வச்ச உடனே வீட்டுக்குள்ளே எல்லாம் இப்படி அத்துமீறி ஒரு செயல் நடந்து வந்துட்டேன்னு சொன்னா அவருக்கு ஒரு ஆதங்கம் வந்துட்டு. அதனால வந்து உண்மைக்குமே நேற்று சுவாசந்திர 8 மணிலேருந்து அப்படி இப்படி மெலிஞ்சுதான் நின்றவர். அதாவது வளமையா வந்தவனுக்கும் நேற்று ஒரு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும் போல இருக்குது.
இல்லாட்டி பார்த்துருப்போம்.
என்ன ஃபுல்லாக லைட் வந்தால் அப்போ அதனாடி நின்றுட்டாங்க.
என்ன சொல்ற, சத்தியமாக வந்து யாருமே இப்படியான விஷயங்களை செய்யாது. எங்க பிறருடைய ஒரு பொருட்களை வந்து கண்ணால் நாங்கள் எங்களுக்கு வேணுமென்று வச்சித்தாலே அது கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
ம்
மற்றது வந்து உண்மைக்குமே பாடுபட்டு எங்கண்ட சுய பிரயாசத்தால் வந்து எதுவுமே வீண் போகாது. எனக்கு என்ன ஞாபகம்னு சொன்னால், நான் என்னுடைய போனோண்டு சடன்லியாக விழுந்தோன்னே உடனே நான் சரியாக வேதனைப்பட்டேன். ஐயோ ஏசப்பா, என்னுடைய பணமோ சரி பொருளோ என்னென்றாலும் வந்து எதையுமே வீண் போகிற மாதிரி இல்லை. என்ன நாங்கள் அனாவசிய செலவு செய்யல, எங்கள்ட பணத்தை வந்து அநியாயமாக ஆக்குறையில் வந்து என்ன பாத்திரம் வந்து பிச்சைமா எது இருந்தாலும் நாங்கள் சரியாக சரி. எனக்கு இப்படி ஒரு நட்டம் மட்டும் கடவுளேன்னு நான் நினச்சி கொண்டிருக்கேன். நீங்களே கடையை கொண்டு போயிட்டு வந்து சார் நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. உண்மைக்கு அந்த ஃபோனுக்கு டிஸ்பிளே போனால் குறைஞ்ச 50,000 வேணாலும் போகணுமா. அப்போ சரியான மனசால் அந்த டைம் கவலைப்பட்டேன். என்னுடைய ஃபோன் வந்து கைக்கு கிடைக்க மட்டும் சரியான மனவேதனோட இருக்க ஒரு கால் பண்ணி சொன்னார்ன்றதுனா அப்படின்னு கவலைப்படாங்க. 1000 ரூபாவோட அது முடிஞ்ச நிலவல். அதேமாதிரி நேற்றைய தினம் நீங்கள் வந்து சார் கதவெல்லாம் உடைச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னு ஐயோ எனக்கு அந்த சுற்றியா குளறி அழுவுன மாதிரி இது சரியான ஃபீலாக இருந்துச்சு. என்னடா அப்படின்ற மாதிரி.
ம்
அப்புறம் இவர் கோல்லையே சொல்லிட்டார் அடுத்த வார்த்தையா என்னன்னு சொன்னால் பூட்டதை உடைச்சிட்டாங்க உள்ளுக்க போயிருக்காங்கன்னு சொல்ல. அப்போ நான் வந்து இண்டே தான் வந்தேன். நான் வந்து பார்த்ததும் சத்தியமாக சொல்கிற மனசுக்கு தான் சரியான கவலையாக இருக்குது.
ம்
ஆனால் வந்து எல்லாமே கடவுளோட கிருபை ஏற்ற வேளையில் இப்போ நாங்கள் இப்படியெல்லாம் உங்களுக்கு நடக்குன்னா மக்களை இப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? சடன்லியாக வந்து இதுக்கு என்ன நடவடிக்கை தான் எடுக்கலாம்? முதல் நாங்கள் எதுக்கு அதை பயந்து கொள்கிறோம்டா
பார்க்குறாங்க நம்பினம் வீட்டை கட்டிட்டு நீங்கள் இருக்கலாம் தான் என்று. ஏனென்றால் நாங்கள் முதலே சொல்லியிருந்தோம், இந்த வீட்டில் முழுமையான வேலை முடியலை.
முடியலை.
பைப் லைனிங் தண்ணி எல்லாம் எங்களோட பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிற பழைய வீடு, அந்த வீட்லேருந்து தான் தண்ணி வருது.
வீட்டிலேருந்து லைன் வருது தான் லைன் வருது.
கொஞ்ச நாள் நாங்கள் என்ன செய்வோம், கொஞ்ச நாள் பிறகு தான் அந்த வேலையெல்லாம் செய்வோம். அப்போ அடுத்தது ஏனென்றால் இப்போ வீடியோ சம்மந்தமாக வலிக்கிட்டோம்னால் எப்படியும் 3-4 நாள் பிறகு தான் பெறுவோம். அப்போ நாங்கள் அந்த வீடும் பூட்டிட்டு தான் வலிக்கிறோம். நாங்கள் அதை விட என்னென்றால் எங்கள்கிட்ட அந்த அளவுக்கு எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. தேவையான தளவாடங்கள், அது பொருட்கள் அப்படியானதான் வாங்கி வச்சிருப்போம். அது இப்போ ஏனென்றால் வெளியில் இருந்த அந்த வீல்புறம் மம்பட்டியே எடுக்கிற அளவுக்கு என்றால் அது நார்மலான ஆட்கள் தான் தங்களுக்கு தேவை என்று எடுத்துக்கொண்டு போய் சில பேர் என்னென்றால் அதை கொண்டு விற்றுட்டு அதில் வர்ற இதை செலவுக்கு எடுக்கலாம்னு எடுக்கணும். இப்போ வீடு கதவு உடைக்கிறதுனால் அது கொஞ்சம் பிரில்லியண்டான கொஞ்சம் அதை என்னென்னு சொல்கிற கலவுலே நிறைய இருக்கணும் தானே. அந்த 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 ஆட்கள் தான் அதை செய்யணும், துணிஞ்சு இறங்கிடணும்.
அனுபவம் என்று சொல்றீங்க. அனுபவமும் துணிச்சல்.
எல்லாரும் கதவுகள் உடைக்க மாட்டேன். அப்போ அடுத்தது என்னென்றால் நாங்கள் இங்கேருந்து வீடியோவில் வெளியில் போயிட்டு வர்றதால நிற்க இயலாது. அப்போ நாங்கள் அந்த வீட்லேயும் அப்படித்தான். இப்போ வந்து 3-4 நாள் நிற்போம். அதுக்கு இடையில அடுத்த ஒரு ஆள் வேலை நாங்கள் ஒழிக்கிட்டோம். ஒன்று மண்ணாக இருக்கும், இல்லாட்டி மெல்ல வைக்கும் முள்ளத்திற்கோ ஒழிக்கிட்டுருவோம். அதனால தான் இப்போ அவங்க பார்த்து வச்சுட்டு இந்த வீட்டில் உடைச்சிருக்கணும். அடுத்தது என்னென்னா, நாங்கள் அந்த முன் வாசலுக்கு போட்டதான கதவும் செகண்ட் ஹேண்டாக வாங்கி பெயிண்ட் அடித்து போட்டிருந்தாங்க. அப்போ அது கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, அந்த உறுதியானது குறை வந்தபடியால் ஓசா உதவிகளை துறப்பட்டு இனி அந்த கதவு சேதம் பட்டுட்டு தானே. இப்போ நான் இப்போ காலையில் வந்து என்ன செய்யறால் அதை பூட்டை கொஞ்சம் அடித்து நிமித்தினேன். என்றால் அது பூட்டு வாங்குவோம்னு பார்த்தேன்னா இல்லை, அதை நிமித்தலாம் வந்து ஜது சொல்லிச்சு. அப்போ சரி என்று நிமித்திட்டு லொக் பண்ணியிருக்கேன். என்றாலும் கதவு கொஞ்சம் பூட்டக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ பூட்டக்கூடிய மாதிரி இருக்கா?
ஆனால் கதவு என்ன செய்யணும்னா, நான் இப்போ ஒரு சில நாட்களுக்கு பிறகு ஒரு அந்த கதவை செய்கிறாங்கிட்ட கொடுத்து நல்ல கொஞ்சம் உறுதியான கதவு செய்வோம். செய்து மற்ற பின்னுக்கு திராங்கெல்லாம் போடுவோம். அதான் ஐடியா இருக்குது. என்றால் என்ன சொல்லுவாங்க, வாசல் கதவை கொஞ்சம் பலமானது போடத்தான் வேணும். நாங்கள் முதல் கட்டைக்கே கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் செகண்ட் ஹேண்டாக தான் கதவுகள் வாங்கி பெயிண்ட், ஏன் இந்த ஜன்னல் கூட செகண்ட் ஹேண்டாக தான் வாங்கி வந்தாங்க. இந்த கதவு மட்டும் செய்து போட்டது. அப்போ அது இருக்க இது கொஞ்சம் பெரிய கதவு என்னுடைய லேசாக உதஞ்சிட்டினோம். அப்போ உதஞ்சி எடுத்தபடியாக கொஞ்சம் மனசு கவலை தான். நேற்று வந்து பார்த்தோன்னே இல்லை துணிஞ்சு கை வச்சிட்டினமே, அப்போ இனியும் நடக்கும். இனியும் துணிஞ்சு கை வச்சு நாங்கள் விடுவோமா இருந்தால் என்ன நடக்கும் என்றால் வந்து கதவையே கழட்டி போயிடுவாங்க.
கதவே கழட்டிட்டு போயிடாங்க.
கதவுகளே எல்லாத்தையும் கொண்டு போயிடும். இப்போ வல்கோலே விடாத ஆட்கள் என்ன செய்யணும், கதவு எல்லாம் எடுத்து கொண்டு போயிடும். அப்போ அதுக்கு நாங்கள் ஒரு மாற்று வழி செய்யணும். அப்போ என்ன செய்யலாம்னா, நான் அந்த முதல் களவு போய்க்கிலே நினைச்சேன்னா கேமரா போட்டுவோம் வந்து. இப்போ இது இந்த நடந்தபடியால் நாங்கள் இன்றைய தினம் கேமரா போட்டுறதுக்கு இருக்கிறோம். விளங்குதா? இன்றைய தினம் கேமராவை வாங்கி கொண்டு வந்து பூட்டுறாலை கொண்டு வந்து இன்றைய தினம் கேமரா ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
சரி,
நாங்கள் இந்த ஃபோன் மூலமாக பார்த்து கொண்டிருக்கலாம். இப்போ எங்கே நின்றாலும் பார்க்கலாம். அப்போ அதை இன்றைக்கு அதை நடைமுறைப்படுத்த போகிறேன். சரி, வேறு என்ன சார்?
அதுதான் என்ன சொல்கிறேன், எனக்கு மறுபடியும் மறுபடியுமாக கவலையாக தான் இருக்குது. என்ன சொன்னால் திடீரென என்ன சொல்லுங்க, அப்போ இப்போ நாங்கள் சரி எங்கண்ட பயணத்தின் பாதை அப்படியா இருக்கலாம். நாங்கள் வருவோம் வந்து எங்கண்ட வீட்லேயே 3-4 நாள் நிற்கிறோம் பிறகு போகிறோம்னு சொன்னால் அது எங்கண்ட பயணப்பா. இதை வந்து காத்திருந்து எங்களுக்கு இப்படியான சேதம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. அது ஒரு கூடாத பழக்கம் தானே.
ம்
இப்போ பாருங்க, திடீரென நீங்கள் சொல்கிறீங்க கேமரா போட்டுறோம்னு சொல்லிக்க, மிக நல்ல குவாலிட்டியான கேமராக்கள் தான் போட்ட வேண்டிங்க. திடீரென எங்களுக்கு ஒரு செலவாயிட்டுது, யோசிச்சு பாருங்க.
ம் இல்லை, அது போட்டு தான் வேணும்.
அப்போ
நம்ம வீட்டில் நாங்கள் இருக்கிற அங்கே பெரிய அளவில் தேவையில்லை. இது கட்டாயம் தேவை. ஏன்னா இன்னும் கதவு உடைக்க வைக்கிட்டார்கள் இன்னும் கூடுதலாக என்னென்னு சொல்கிறது, ஆட்கள் வேற எல்லாத்தையும் கூட கவனிக்காமல் இருக்கின்றோன்னு இன்னும் கூடுதலாக இருக்க பார்க்கணும்.
சரி, எதுதான் அவர் என்ன செய்தாலும் எங்களுக்கு வந்து நன்மையாக தான் அது முடியுமென்னு சொல்றது. இப்போ கூட உண்மையாக அங்கே அந்த வீட்டில் இப்படி கை வச்சு கதவை சேதப்படுத்திட்டாங்க, அங்கே வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டுனமே கள்ள நோக்கத்தோடு அந்த அதுகளை நிற்கமே மனசுக்கு சரியான ஒரு வேதனையாக இருக்கலையோ. ஆனால் வந்து நன்மை தான் என்ன சொன்னால் நாங்கள் இனிமே இன்னும் இன்னும் பாதுகாப்பாக இருப்போமல்லோ.
ம் அதான் அதான் அதான். இப்போ
நல்ல நல்ல பாதுகாப்பு. நீங்கள் எவ்வளோ பிரில்லியண்டாக வந்து களவெடுக்க அப்படி திட்டம் போடுறீங்களோ அதே பிரில்லியன்ட் வந்து நாங்கள் எங்களோட பாதுகாப்புக்காக கண்டிப்பாக நாங்களும் அதை செய்வோம்.
நாங்கள் இவ்வளோ கேமரா பூட்டுற நினைத்து கொண்டே இருந்தாங்க.
இல்லைன்னு சொல்லல.
இப்போ நேற்றைய சம்பவத்தோடைய பூட்டை முடிவு பண்ணிட்டோம், கட்டாயம் பூட்டணும். ஒரு பாடத்தில் நான் அடுத்த கட்டம் வளர்றது கற்றுக்கொண்டு வளர்றது.
அதான் அனுபவமே அதிசிறந்த ஆசான் என்று சொல்லுவாங்க. The experience is best teacher.
சரி, இப்போ நான் ஏனென்றால் காலையில் அந்த பூட்டு நிமித்தி நாங்கள் அதே மாதிரி தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
உண்மைக்குமே. ஓ இல்லை, மற்றது வந்து இப்போ உங்களுக்கு சரியான ஆர்வமாக இருக்குமല്ലോ, என்ன நிலைமையில் அதை உடைச்சிருக்கணும். கண்டிப்பாக வந்து அதே மாதிரி பார்ப்போம் என்ன.
பார்ப்போம்.
இல்லை, இப்போ அடிச்சு அடிச்சு அடிச்சு
அடிக்கிறது
சில பின்ன குழப்பங்க இருக்குது.
நிமித்தம் கொஞ்சம்
கொஞ்சம் இந்த பக்கம் அடிங்க, மேலே கொஞ்சம். ம்.
பிடிச்சா அடிப்பேன் நான். இருக்கு இந்த இதை சும்மா கையால் தள்ளி பிடிச்சி நான் கைக்கு அடிக்க மாட்டேன்.
எதை பிடிக்குது? தள்ளி பிடிக்கும். அடிச்சு விட்றோம் கையில்.
சரியா?
ம்.
என்ன பூட்டு எல்லாம் அது உதய இறங்குது, ஒரு உதயிலேயே கலருது, நெளிஞ்சு வருது. அது போதும் இல்லை, உறைஞ்சி விட்டாங்க நல்லா.
ம். கடுமாடி அண்டா இதுக்குள்ள எல்லாம் படிச்சிருங்க.
இல்லை உண்டு.
இப்போ பாருங்க, இதுதான் நான் சொன்னேன் இல்லை, செகண்ட் ஹேண்டாக வாங்கினேன். இந்த இருக்கம் ஒன்று இருக்குது, கொஞ்சம் வரணும். இப்போ என்ன சொன்னால் இதில் இருந்து உதஞ்சிருக்கு, உதஞ்சபடியோட
சரியான
இப்போ இதுக்கு நாங்கள் இப்போ நில நல்ல உறுதியாக தான் இருக்குது. கதவு தான் கொஞ்சம் இது நாங்கள் ஆர்டர் பண்ணி இதுக்கு ஒரு கதவு ஒன்று போடுவோம். நல்ல பலமாக அவங்கள கூப்பிட்டு சரியான அளவில் போடுவோம். என்ன சார்? என்ன இந்த இப்போ பாருங்க, இந்த இதான் இல்லை, இதுக்கு ஒரு நல்ல போஸ்ட் ஊற்றி போனால் தான் இது புடுங்கப்படும்.
ஓ, நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கதவாக போடுவோம். ம் ம் ஆ சரி.
புரிஞ்சுதா? புடுங்கப்படும். அப்போ இந்த கொஞ்சம் அகலமான கதவு உண்டு. ஆனால் இந்த கதவு அப்படி இல்லை, இது கொஞ்சம் பலம். அதே மாதிரி நாங்கள் இது கொண்டு போடுவோம். இதெல்லாம் பாருங்கள், உதஞ்சுதையிலே இந்த இது கிண்டுப்பட்டிருக்கு. இது அப்படியே இங்கே வந்து இப்படி வளைஞ்சு இந்த அளவு வந்து நான் அடித்து நிமித்தினேன்.
பெயிண்ட் எல்லாம் அள்ளி இருக்குது தானே?
அடுத்தது இந்த இது முடைஞ்சிட்டு கதவு இந்த
ஓ,
இதுவும் கலண்டு தான் வந்து நம்ம காலையில் வந்து கொஞ்சம் செய்தது வேலை. இதை ஒரு ஓ
இது இவ்விடமெல்லாம் படிச்சிருக்கும். கொஞ்சம் பார்த்தீங்களா, அப்படி அள்ளுப்பட்டு போய் இவ்விடம் வந்து படிச்சிட்டுது.
இதுக்கு பிறகு வந்து உள்ளுக்கெல்லாம் பார்த்துருக்கீங்க, நோட்டம் பார்த்துருக்கீங்க, சரிதானே? அதே இதையும் ஓப்பன் பண்ணி ஏதோ போட்டு தான் கிண்டி உடைச்சிருக்கீங்க.
அதில் தான் இந்த உரசல் ஏற்பட்டு இங்கே பாருங்க, இவ்வளோ அப்படியே லீக் ஆகிருக்குது.
இதை நான் காலையில் வந்து எல்லாம் திருப்பி லொக் பண்ணினேன். அப்போ அதை நான் கொஞ்சம் இந்த அடையாளம் ஒன்று இருக்குன்னா இதுக்குள்ளே இதுக்குள்ளே ஏதோ ஒன்று இப்படி போட்டு தான் கண்டிருக்கணும்.
ஓ ஓ ஓ, இந்த மற்றது லீக் ஆகிருக்கு.
ஆனால் இது கொஞ்சம் பெலமானபடியே உடையில லொக்கு கலண்டுட்டு உள்ளாங்க உள்ளாங்க கலண்டது.
உள்ள லொக்கல்
மற்ற உள்ளுக்குள்ளேயும் எல்லாம் பார்த்து நோட் பண்ணிட்டு போயிருக்கேன். இப்போ பாருங்க, எடுக்கிறேன்டா எங்களுடைய வீடியோவில் எல்லாம் காண்பிக்கிறோம். இப்போ இங்கே வந்து எடுக்கிறேன்டா இந்த கதிரை எடுக்கலாம், இந்த பானை காட்டி வைக்கலாம், இதுக்குள்ள இருக்கிற இந்த கிளாஸுகள், கிச்சனில் இருக்கிற பொருட்கள் இவ்வளவு தான். இதில் எடுத்துக்கொண்டு போகலாம். ஆனால் அதுக்கும் என்னென்னா இப்போ கதவில் ஓப்பன் பண்ணினா சார் அப்புறம் சுகம் தானே, மலை மண்டோட எல்லாம் கலண்டு எல்லாம் பாங்க கூட மலை ஒன்று காட்டுவாங்க.
சுவந்தான். ஓ
அப்புறம் விலை தானே. அப்போ அதை எடுக்காண்டி வந்து ட்ரை பண்ணி பார்த்துக்கணும். ஆனால் வந்தவங்க யோசிப்பாங்க, கதவை வேணும்னா உள்ளுக்கு அந்தளவுக்கு பெருசாக எதுவும் இல்லையே.
சரியான ஒரு பாதுகாப்பு தேவை.
தேவை
நல்ல ஒரு பிரில்லியண்டான செக்யூரிட்டி.
இதுக்கு முதல் இருக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து
என்ன இடத்துல என்ன பொருள் இருக்கான்னு சொல்லி எல்லாமே பார்த்து வச்சிருக்கிறார்கள்.
ஓ எல்லாம்
இதுக்கும் பாருங்க, உதஞ்ச உதயில வந்து இது எவ்வளவு லீக் ஆயிட்டுன்னு சொல்லி என்ன இந்த பார்த்தீங்க அப்படியே பதிஞ்சிட்டு சரியா வெடிச்சே இல்லை.
ஓ அது அது வழியில இருந்தால் நடந்திருக்குது. பார்ப்போம்.
வெளியில என்ன சம்பவம் நடந்திருக்குது.
இப்போ மெயினாக இந்த வாசலை உடைச்சு கொண்டு உள்ளுக்கு வந்து நோட்டமிட்டுட்டு போயிருக்கணும். இப்போ இதுக்கு பிறகும் நாங்கள் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு சாரு தான் ஹெல்ப் பண்ணணும். அதான் சரியா?
கண்டிப்பா நீங்க திடீரென சம்பவம் நடந்தோன்னா திடீர்னு இருக்கிறீங்க.
ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்கள். வந்து கதவை உடைஞ்சி கதவை திறந்து உள்ளுக்கு வந்து பார்த்துட்டு ஒன்றும் எடுக்காமல் போயிருக்கணும். அப்போ அதனால தான் நாங்களுமே பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கணும். இப்போ நேற்றைய தினம் நான் வந்து பின்னரக்காய் பார்க்காட்டி நேற்று இரவு எல்லாம் போயிருக்கும். இப்போ காலையில் இன்றைய காலையில் வந்து பார்த்தால் உள்ளுக்கு இருந்திருக்காது ஒன்றும். என்றால் இந்த இடம் அப்படியான இடம், என்றால் ஆட்கள் இந்த பக்கமெல்லாம் இல்லாதபடியாக மெதுவாக வந்து முதல் சொன்ன மாதிரி வாகனத்தை விட்டுட்டு மரம் வாழ்ந்து எடுத்து எல்லாத்தையும் கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நான் நேற்று இரவு மிஞ்ச நின்றுட்டு இன்றைக்கு கேமரா போட்டுறதாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அதான் இப்போ உங்களுக்கு காண்பிச்சாங்க. அது இந்த காரணத்தையும் சொல்லிட்டோம். கதவு நாங்கள் செகண்ட் ஹேண்ட் வாங்கினா தானே, அதையும் நாங்கள் மாற்றுறதுக்கு முடிவெடுப்போம். உண்மையாகவே இந்த வீட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய அன்புள்ளங்கள் இந்த வீடு கட்டுற வேலையில் பார்த்துருப்பீங்க.
எத்தனையோ
எப்படி ஒரு நாங்கள் ஒரு நேசித்து கட்டினாங்க. எங்களுடைய முதல் முதல் வீடு என்று ஆசைப்பட்டு ஒவ்வொரு கல் என்னென்னு சொல்கிற ஒவ்வொரு கல்லும் எடுத்து வைக்க அது ஒரு விருப்பத்தோடு அன்போடு அப்படித்தான் செய்த நாங்கள். அதே மாதிரி வேலை செய்த ஆட்களும் அப்படித்தான் ஒரு நல்ல ஒரு பாசத்தோடு தான் செய்தவை. நல்ல அதோட ஆசீர்வாதத்தோடு.
எத்தனையோ பேர் ஆசீர்வாதம் நிறைந்த வீடு இது. கண்டிப்பா.
அடுத்தது வேலை செய்கிற ஆட்களும் நல்ல மன மகிழ்ச்சியோடு தான் வேலை செய்தவை. அவைக்கு நல்ல சாப்பாடு சாறு தண்டை கையால் சமைச்சு சமைச்சு சமைச்சே கொடுத்தவங்க. அப்படி ஒரு ஆளை ஸ்பெஷலாக சொல்லலாம். என்ன சுகுமார் அண்ணன் இந்த டைல்ஸ் நாங்கள் பதிக்க இதன்னைக்கிலே சுகுமார் அண்ணே கொஞ்ச காலம் வேலை செய்யாமல் இருந்தவர்.
சுகமா.
அப்போ நாங்கள் ஏனென்றால் அவரை கூப்பிட்டு சன்னால் இயலாது, நான் செய்ய மாட்டேன், இல்லை நீங்கள் முதல் வெளிநாட்டில் செய்தனீங்கன்னே சும்மா ட்ரை பண்ணுங்க, நான் பிழைச்சாலும் பேச மாட்டேன், மாவில் உடைச்சாலும் பேச மாட்டேன்னு. உண்மையாக அவர் வந்து நின்று எங்களுக்கு டைல்ஸ் பதிச்சிருந்தார். நாங்கள் அவருடைய சம்பளமும் கொடுத்து நாங்கள். அப்போ போய்க்க சொன்னேன், சுபாஷ் நான் வேறு இடத்த போயிருந்தால் எனக்கு நிறைய பேச்சு விழுந்திருக்கும், ஆனால் நீங்கள் நல்லபடியாக சமாளித்து இதன்றீங்கள். இப்போ எனக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு, நான் இனி வேறு இடத்தையும் போய் வேலை செய்வேன். அதுக்கு பிறகெல்லாம் அவர் வேறு இடத்த போய் துணிஞ்சு வேலை செய்திருக்கேன். ஏன்னா இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி செய்த வேலையை கொஞ்ச காலம் செய்யாமல் விட்டுட்டு திருப்பி ஒரு ஆட்கள்கிட்ட போய் செய்தால் அதை நீட்டாக செய்து காட்டணும், அதுக்கு ஒரு இடம் வேணும், அதை ஒரு ஆள் ஏற்றுக்கொள்ளணும். அதே மாதிரி நாங்கள் அவருக்கும் அதை இப்போ நினைச்சா அந்த சந்தோஷம். அவரை முதல் முதல் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எங்களோட வீடு அது உதவியாக இருந்தது. அவர் அதுக்கு பிறகு வேறு வேலைகள் செய்கிறார்.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னு சொன்னால், அப்படி இந்த வீடு வந்து எல்லா ஒர்க்கர்ஸையும் வந்து வாழ வச்சது, எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினது.
ஒரு செல்வா நல்ல ஒரு வீடு,
மற்ற எத்தனையோ எத்தனையோ புலம்பெயர்வுகள் எல்லாமே நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் காணொலியாக பதிவிட்டு நாங்கள் எங்களோட வேலை திட்டங்கள்.
ஆசைப்பட்டு பார்த்து கொண்டிருப்போம்.
அப்போ பதிவிடக்க அடுத்த நாள் வேலை எப்போ வருமண்ட மாதிரி எதிர்பார்ப்பு மத்தியிலே இருந்தேன். அப்போ எத்தனையோ பேர்ட்ட விருப்பங்கள் ஆசைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட மாதிரி ஒரு வீடாக அமைஞ்சது.
ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. இப்போ அதை விட
இது வந்து சேதப்படுத்தாது எங்களை வந்து இந்த வீட்டை வந்து பார்க்க ஒரு மனக்கவலையை தராது இந்த வீடு. அப்படித்தான் நேற்றைய சம்பவம் கூட நடந்திருக்குது.
என்னென்றால் பாருங்க, ஒரு நிகழ்வு இல்லை சமையலோ கொண்டாட்டம் என்றால் இங்கே தான்.
நினைச்சிருந்தா உடைச்ச கல்லன் எடுத்திருக்கலாம். அதுதான் எவ்வளவோ நல்ல காரியங்கள் தான் இங்கே நடந்ததுன்னு
ஏனால் நல்ல இடம் இருக்குது. வெளியில் வாகனங்கள் விட்டுட்டு வந்து இதில் பெரிய பந்தல் போட்டு தம்பின்ற பிறந்தா கூட இப்போ அன்றைக்கு இதெல்லாம் மழை தோணினாலும் இதில் ஒரு இது அங்கே அந்த பூ போடுற மியூசிக் இது எல்லாத்துக்கும் ஒரு ஓரளவுக்கான வசதியான இடமா எங்களுக்கு அமைஞ்சது. அதனால தான் இப்போ நேற்றைய தினம் இந்த கதவை உடைச்சது மனம் கொஞ்சம் ஒரு இது என்னென்னு சொல்கிறது சொல்லவே இல்லாது.
கவலையாக இருக்குது. மறுபடியும் உண்மையாக அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் என்று சொன்னால், இப்படி என்ன நாங்கள் அந்த வீட்டை வந்து பார்த்தோன்னா நாங்கள் அந்த மனசு உடைஞ்சு அதுலேயே என்ன சொல்கிறது முண்டி போட்டு அழுது குளற அளவுக்கு வைக்காத ஒரு சம்பவமாக இருந்திருக்கு. ஏன்னா நீ ஃபோனில் சொல்லும்போது சாரு கதை உடைச்சிட்டாங்கன்னு எனக்கு அப்படியே என் மனசே இவ்வளோ அந்த டைம் உடைஞ்சிருக்கு.
அது
அப்போ நான் உள்ளுக்கே உண்மையாக வந்து ஒரு வீடே காலியாக இருந்தால் என்ன மேனில என்னென்று அந்த சொல்ல தெரியாது, அவ்வளோ ஒரு கவலையாக இருந்திருக்கும்.
தலைக்கு வந்தது தலைப்பாயோட போயிட்டு நாங்கள் இதில் எப்படி சொன்னோம் வந்து பார்த்தபடியே தான் அந்த தலைப்பாயோட போயிருக்கு.
தலைப்பாவோட போச்சேன்னு சொல்லிட்டு.
இல்லை என்றால் தலை போன மாதிரி தான் நிறைய போயிருக்கும்.
அதுதான் நாங்கள் என்ன சொல்லுங்க, உடைச்ச கள்ளன் வந்து ஏன் அவனுக்கு அப்பவே தோணையில, சரி நான் அதை உடைச்சிட்டு இருந்தாலும் ஒரு எல்லா பொருட்களையும் எடுத்துக்கணும், ஒரு நாள் கேப் விட்டுருக்காங்க இடைவெளியெல்லாம்.
எடுத்துக்கொண்டு போயிடலாம். அது பெரிய ஏன்னா பின்னர கையெல்லாம் எடுத்துக்கொண்டு போயிடலாம்.
அதுதான் நாங்கள் இருக்கு விஷயமே.
எப்படியும் வாகனம் விட்ட பெரிய பொருட்கள் ஏற்றக்க தெரிஞ்சிடும். அப்போ ஒரு சாமம் போல் வந்தால் தெரியாது.
அதானுங்க எல்லாம் நல்லதான். ஏன்னு சொன்னா பாருங்க, இப்போ நீங்கள் நேற்று உண்மைக்குமே எங்களுக்கு வளமையாக நாங்கள் வேறு ஒரு தம்பியாக வந்து இங்கே லைட் போடுறோம். ஆனால் நேற்று வந்து சுவாசியில் தான் பேருக்கு லைட்டை போட்டு வாரேன் என்று சொல்லி உங்களை அந்த இங்கே வர வச்சாது. அப்போ அதை யோசிச்சு பாருங்க, கடவுளுங்க எங்களோட கூட இருக்கிறான்னு சொல்லிட்டு தீங்கி வார மாதிரி இருக்கும்.
ம் ஆ ம்
ஆனால் தீங்காக அது அமையாதுன்றது தான் இந்த சம்பவத்தில் உண்மையாக நான் சொல்லிக்கொள்கிறேன். என்ன சாதாரண மனுஷர் தான் நாங்களும் ஒரு சில சம்பவம் நடக்க கவலையாக இருக்கும். இருந்தாலும் வந்து கடவுள் எங்களுடைய கூட இருக்கிற நாடு உண்மைக்குமே இதோடய காப்பாற்றிருக்கார். நன்றி என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் எனக்கு தெரியும் எத்தனையோ அன்புள்ளங்களுக்கு வந்து சரியான ஒரு கவலையை கொடுத்த தருணமாக இருந்திருக்கும். ஓகே, நீங்கள் எங்களுக்காக செய்ய வேண்டியது என்ன, எங்களுக்கு ப்ரே பண்ண வேண்டிய மட்டும்தான்.
ம்
மற்றது வந்து ஒரு ஆலோசனையும் சொல்லுங்க, இதுக்கு என்ன செய்யலாம்னு, இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டுது என்ன செய்யலாம்னு இந்த வீடியோ பார்க்குற அன்புள்ளங்கள் எங்களுக்கு ஆலோசனையிலும் தாங்கன்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோமே.
ம் ஓகே, நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் பாய்.